வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயமான கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் இன்று 7/2/2025 இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். வந்த நோக்கம் என்னவென்றால், நேற்றைய தினம் ராமநாதன் அர்ச்சுனா அவரை டாக்டர்னு சொல்லி எங்களுக்கு என்ன அவர் ஒரு அருகதை இல்லாதால் என்ன காரணம்னா ஒரு பைத்தியம். சரி, எங்களுக்கு அது ஒரு புறம் இருக்கட்டும். அவருக்கு ஒரு நேரலை விட்டிருந்தேன். அப்போ அதில் நிறைய கொமெண்ட்ஸ் போட்டிருந்தார்கள், பார்த்தேன். நல்ல விடயங்களும் இருக்குது, கெட்ட விடயங்களும் இருக்குது. உண்மையில் அந்த தவறான கண்ணோட்டத்தில் கொமெண்ட்ஸ் எழுதுகிற ஆட்களுக்கு புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கந்தசாமி இன்பராசா ஆகிய நாங்களும் நீண்ட காலம் விடுதலை புலி போராளிகள் போராட்டத்தில் எமது தேசிய தலைவருடன் நாங்கள் வேடிக்கை பார்க்கவும் இல்லை, வெட்டி பேச்சு பேசையும் இல்லை, தேசிய தலைவருடன் இணைந்து அவருக்கு தோள் கொடுத்து கை கொடுத்து நாங்கள் நீண்ட காலம் எங்களுடைய வயசுக்கு ஏற்றவாறு நாங்கள் 15 வயதிலே வந்து 35 வயசு மட்டும் நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடி இருக்கிறோம். எங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போராட வரக்குள்ள அப்போ எங்களுடைய வயசில் 16 15 வயசில் அப்போ 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நாங்கள் 14 வயசு, 15 வயசும் இல்லை. ஏப்ரல் 28 வந்தால் தான் எனக்கு 15 வயசு ஆரம்பம். அப்போ நாங்கள் சின்ன வயசில் வந்து 90ஆம் ஆண்டு பயிற்சி எடுத்து அப்போ சிறிய வயசு எங்களை அப்போ சண்டைக்கு விட இல்லை. சின்ன வயசில் வந்து எங்களை சண்டைக்கு விடலை. கள வேலைகள், பேஸுக்குள்ளே உள்பட்ட வேலைகள் மேஜர் ஆகும் வரைக்கும் அது எல்லா போராளிகளையும் அப்படி தான் வச்சிருப்பார்கள். அப்படி தான் எங்களோட தேசிய தலைவர் வச்சிருந்தால் அவங்களுக்கு ஏற்றவாறு அப்போ அவங்க எத்தனை ஆண்டில் கல்வியை இழந்து வந்தார்களோ அதே அளவுக்கு இங்கே வந்து இயக்கத்தில் இருந்து ஓயல் படிக்கும் அளவுக்கு படத்துற பள்ளியில் கல்வி கற்றுக் கொடுத்ததும் எங்களுடைய வரலாறு, எங்களுடைய போராட்ட வரலாறில் சின்ன பொடியங்கள் இளைஞர் யுவதிகளுக்கு ஓயல் வரைக்கும் கல்வி கற்றுக் கொடுத்து தான் வெளியில் வருவாங்க. சண்டைக்கோ புலனாய்வுத்துறைக்கோ கடல் புலிக்கோ கரும்புலிக்கோ தரப்பறைக்கோ வடைக்கோ அரசியல் துறைக்கோ எல்லாத்துக்கும் ஒரு ஓயல் வரைக்கும் கல்வி கற்றுக் கொடுத்து தான் எங்களோட இயக்கத்தால் வெளியிடுவாங்க. அவங்கள எங்கெங்கே போய் நிற்கிறன்ற வேலை செய்கிறன்ற அடிப்படையை பொறுத்து, அதே மாதிரி அவங்களோட விருப்பத்தை பொறுத்தும் அவங்கள எந்த பிரிவுக்கு விரும்புகிறார்கள். கடப்புலின்னா கடப்புலிக்கு விரும்பினா போகலாம், புலனாய்வுத்துறைன்னா புலனாய்வுத்துறைக்கு விரும்பின மாதிரியும் போகலாம். அவங்களோட விருப்பத்தை பொறுத்தும் போகலாம், தகுதிக்கு ஏற்ற மாதிரியும் தெரிவு செய்தும் எடுப்பார்கள். எங்களுடைய போராட்ட வரலாறு அப்படித்தான். அந்த வகையில் உண்மையிலே அப்போ சில சந்தர்ப்பம் சூழ்நிலையில் நாங்கள் காட்டுக்குள்ளே இருந்து படித்த, நாங்கள் காட்டுக்குள்ளே இருந்து படித்து நாங்கள் இப்போ நான் 90ஆம் ஆண்டிலிருந்தே பொல்நாயத்துறை அப்போ இன்றைக்கும் எங்களோட இருந்த எங்களுக்கு 90ஆம் ஆண்டு தளபதியாக இருந்தவர், எங்களுக்கு 90ஆம் ஆண்டு ஒரு பேஸ் பொறுப்பில் இந்தியா தேர்ட் பேட்ச் எடுத்தவர் தவரசண்ணன்னு சொல்லி இன்றைக்கும் ஆட்டோ ஓடி கொண்டிருக்கார் திருவண்ணாமலை. அவர் தான் இப்போ சொர்ணமண்ணியாக்களோட தேர்ட் பேட்ச் இந்தியா பயிற்சி பெற்றால் அவர் தான் எங்களோட பேஸ் பொறுப்பு, பொல்நாயத்துறை பேஸ் பொறுப்பு. அப்போ எங்களுக்கு 90ஆம் ஆண்டு அவர் பேஸ் பொறுப்பு. ரெண்டாவது பேஸ் பொறுப்பு கடைசியாக தலைமைச் செயலக பொறுப்பாக இருந்த நீதென்ன 90ஆம் ஆண்டு. நீதன்னண்டா ஒட்டுமொத்த புலத்தில் இருக்கிற சகல பேருக்கும் தெரியும் நீதண்ணியம். புலத்தில் இருக்கிறவங்க, தாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். கடைசி டைமில் தலைமைச் செயலகம் அன்னையிற பிஇயாக இருந்தவர் நீதண்ண. அப்போ தவரசண்ண பேஸ் பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் திருவண்ணாமலை மாவட்ட பொல்நாயத்துறை பொறுப்பு வந்து கவிலம்மான், இராணுவ பொறுப்பு கட்டளை தளபதி வந்து பதுமண்ணன் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நாங்கள் இருந்த காலப்பகுதியில். அப்போ எங்களுக்கு 15 வயசு, நாங்கள் மட்டும் இல்லை, 15 வயசாக இருந்தார்கள் இன்றைக்கும் இருக்கிறான், கட்டனில் இருக்கிறாங்க எங்களோட பயிற்சி பெற்றவங்க. அதேமாதிரி எங்களோட பேஸில் ஒன்றா இருந்தவங்க திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க. இந்த கடைசி யுத்தத்தில் வந்து எங்களோட வந்து புனர்வாழ்வு பெற்று இருக்கிற போராளிகள் இன்றைக்கு எங்களோட இருந்தவங்க 90ஆம் ஆண்டுலேருந்து இருந்தவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. அதே மாதிரி 90ஆம் ஆண்டுலேருந்து இறுதி யுத்தம் முடியும் வரைக்கும் யுத்தத்தில் களமுனையில் நின்று தளபதியாக நின்று சண்டை பிடிச்சி 90ல் 85லேருந்து சண்டை பிடிச்சி 85லேருந்து திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாக நம்ம ஏதோ ஒரு பகுதி பொறுப்பு மாவட்ட பொறுப்பாக இருந்து சண்டை களத்திலே நின்ற தளபதி கூட இன்றைக்கு புனர்வாழ்வு பெற்று பூசாக்கு போய் 5-6 வருஷம் இருந்து இன்றைக்கு வந்து அமைதியாக இருந்து உண்மையிலே அவரெல்லாம் இன்றைக்கு இருக்க வேண்டிய இடம் வேறு. இன்றைக்கு புலத்தில் இருக்கிறவங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். சில சிலவங்கள் வேதனையான விடயங்களை அதைத்தான் நான் சுட்டி காட்டுறேன். நான் எங்களுக்கு இப்போ சுட்டு காட்டுறதுக்கு எங்கிட்ட ஆயுதம் இல்லை, ஆயுதம் இனி நாங்கள் தூக்க போகிறதும் இல்லை. அதே டைமில் சுட்டி காட்டுறேன்னா என்னென்னா, இன்றைக்கு அந்த தளபதியாக இருந்தவங்கள்லாம் இன்றைக்கு புல வெளிநாடெல்லாம் போய் முயற்சி செய்து அவரை இன்றைக்கு எடுக்காமல் வந்து பல்லொன்னா துன்பங்களை அனுபவித்து வந்து இன்றைக்கு ஆடு மாடு தோட்டம் பார்க்குற அளவுக்கு இருக்கிறாங்க. 85லேருந்து களமுனையிலே நின்றாள், 85லேருந்து தளபதியாக இருந்தாள், 85லேருந்து ஜேசுக்குரு சண்டையில் அன்னையால் லெப்டினன்ட் கேர்னல் ரேங்க் வாங்கப்பட்டாள். அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. மனம் பாதிக்கப்பட்டு இப்போ என்ன அந்த அளவுக்கு மனம் பாதிக்கப்பட்டு போய். ஆனால் ஹீரோ இன்றைக்கு சரத் பொன்சேகா பீல் மாஸ்டர் என்று சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் பீல் மாஸ்டர் அவ்வாறானவர்கள் தான். இன்றைக்கும் எங்களோட இதயத்தில் இருக்கிறாங்களே, எங்களோட தளபதி மாதிரி இன்றைக்கு வெளியில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. சண்டை இன்றைக்கு ஸ்டார்ட் ஃபயரிங் சண்டை நடக்குதுண்டா. நாங்கள் கடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சதை தான் கதைக்கிறோமா. இனி நடக்க போகிறது எவ்வாறு நடக்க போகும், இப்பத்திய தொழில்நுட்ப இதுபடி எவ்வாறு எப்படி எப்படி நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும் மேலே. ஆனபடியாக நடந்து முடிஞ்ச ரியலான விடயத்தை நாங்கள் சொல்கிறோம். அப்போ சண்டைக்கென்று சொல்லி நாங்கள் போய் இரவு விடியப்புறம் 3 மணிக்கு ஒரு சண்டை நாங்கள் செய்கிறதா இருந்தால் திருகோணமலையாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், முல்லைத்தீவாக இருக்கலாம், யாழ்குடா நாட்டை விடுவோம். யாழ்குடா நாட்டில் கெரளா தாக்குதல் வந்து குறைவு, மறைவு தாக்குதல் தான் கூட. ஆனபடியாக இஞ்சால வன்னி மாவட்டம் கிழக்கு மாகாணத்திலாம் கேரளா தாக்குதல் கூட, காட்டுக்குள்ளே பதுங்கியிருந்து தாக்குதல். அதாவது வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு காலையில் 6 மணிக்கு இல்லை 6:30க்கு 6:55க்கு, பெரும்பாலும் 6:55க்குள்ளே சண்டை துவங்கும். என்ன காரணம் என்றால் தமிழ் பிரதேசங்களுக்கும் சிங்கள பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட பிரதேசங்கள் இருக்குது. திருகோணமலையாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம், என்ன இஞ்சால முல்லைத்தீவாக இருக்கலாம், வவுனியாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம். அப்போ அந்த பிரதேசங்கள் வழியாக அல்லது ரோட்டு கிளியர் பண்ணுற ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடுற பிரதேசங்கள் இருக்குது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே. அப்போ அவ்வாறான ரோந்துகளை 25 பேர் வருவான், 10 பேர் வருவான், 15 பேர் வருவான், 20 பேர் வருவான், 30 பேர் வருவான், 50 பேரும் வருவான். அவ்வாறான ரோந்தை நாங்கள் எந்த நாளும் ரெக்கி எடுப்போம். ரெக்கி எடுத்து ஒரு மாதம் ரெக்கி எடுத்து, அந்த ஒரு மாதம் ரெக்கி எடுக்கிறன்ற சாதாரணமான விஷயம் இல்லை. ரெக்கியண்டா போயிட்டு படுத்து கிடந்துட்டு போய் முழிச்சிருந்து பைனக்குள்ள வச்சு பார்த்துட்டு வார ரெக்கி இல்லை. நாங்கள் இன்றைக்கு அல்லக்கந்தலா சாம்பப்பட்டி, அல்லக்கந்தலா அல்லக்கந்தலா பாலத்துக்கும் ஜல என்ன சாம்பப்பட்டி என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு இடையில் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்குது. அந்த பாலம் மட்டும் வந்து கிளியர் பண்ணிட்டு போகிறோம். கிளியர் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் கந்தலாய்க்கு வாகனம் ஓடும். அப்போ அவன்ட வாகனமோ சிவில் வாகனங்களோ ஓடும். என்ன கன்னி வடியோ கிளையமரோ நாங்கள் வச்சிருப்போம்ன்றது அந்த கிளியர் பண்ண வாரோம். அப்போ அல்லக்கந்தலா பாலத்துலேருந்து ஒரு 15 பேர் வருவான். இங்கேருந்து பால்கட்டு இராணுவம்னு சொல்லி அதில் இருக்குது, அல்லக்கந்தலாயில் இருக்கிறோம் பால்கட்டில், அது பெரிய கேம். அவன் வந்து கொஞ்சம் பேர் வந்து அந்த 15 பேரும் வந்து கிளியர் பண்ணி வந்து ஒண்டா சந்திப்பாங்க. அப்போ ஒண்டா சந்திக்கிற இடத்துல தான் நாங்கள் அந்த ரெக்கி பார்க்குறது. அப்போ ஒண்டா சந்திக்க அப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரதேசம் இருக்குது ரோட்டில் இருந்து, அதாவது 1 கிலோமீட்டர் இடைவெளி விட்ட அங்கால காடு. அப்போ நாங்கள் அதுக்குள்ளே இருந்தேன். நான் என்னத்துக்காக சொல்கிறேன்டா, புலிகளில் வரலாறை சொல்கிறதுக்கு புலிகள் தான் வேணும், நரிகள் வரலாறு சொல்ல இயலாது. இன்றைக்கு எங்கட வரலாறு, எங்கட தியாகம், எங்கட ரத்தம், எங்கட உணர்வு, எங்கட நரம்பு துடிப்பு சகலதையும் வச்சுக்கொண்டு நீங்கள் எங்களை வித்து பிழைக்கிறீங்க. புலத்திலையும் தாயத்திலையும் அரசியல்வாதியும் சரி, அரைகுறையாக வந்த புலிகளும் சரி, உண்மையான புலிகள் நாங்கள் பட்ட கஷ்டத்தை சொல்கிறோம். அப்போ அந்த ரெண்டு பகுதியும் சந்திக்கிற நேரத்தில் தான் நாங்கள் தாக்கல் செய்கிற மாதிரி, கிளேமர் கட்டுற மாதிரி, தாக்குதலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒழுங்கு செய்வோம். இன்றைக்கி எத்தனாயிரம் போராளிகள் இருக்கிறாங்க, எத்தனை எங்களோட இந்த தளபதி மேலே இன்றைக்கு தடுப்புலேருந்து வராங்க. எங்களுக்கு பழைய வரலாறை சொல்லாமல் புதிய வரலாறு சரித்திரம் படைக்க இயலாது. அப்போ இன்றைக்கு தலைவர் வரலாறு சொல்லாமல் நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்கிறீங்க இல்லை, மாவீரர் வரலாறை சொல்லாமல் நீங்கள் எதுவுமே நகர்த்துறீங்க இல்லை. இந்தியாவாக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, புலமாக இருந்தாலும் சரி, நாங்கள் ரியலாக நடித்த கதாநாயகர்கள் இருக்கிறோம். எங்களை விட இருந்த தளபதிமார் எங்களுக்கு சண்டை பழக்கி, படிப்பு பழக்கி, எங்களுக்கு போராட்ட வரலாறு பழக்கி, பயிற்சி தந்து, இயக்க பக்குவ ஒழுக்க வழக்கங்களை பழக்கின தளபதிமாரெல்லாம் இன்றைக்கு ஆடு மாடு மேய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. உண்மையில் வேதனை அளிக்கின்ற விடயம். ஆனால் நீங்கள் எங்களை, ஆனால் எங்களுக்கு எல்லா மைண்டும் இருக்குது. எங்களுக்கு தடுப்பில் ஊசியும் போடலை, நாசும் போடலை, ஒன்றும் போடலை, அப்படியே இருக்குது. அந்த ஊசி போட்டன்றது மனநோயின்றது அது எனக்கு எந்த அளவுக்கு உண்மை போயிருக்குன்ட்டு எனக்கு அது தெரியாது. ஆனால் நாங்கள் தடுப்பில் நெழுக்குளத்தில் எங்களோட இந்த போராளிகள் 2000க்கு மேற்பட்ட போராளிகள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கான், வெளிநாட்டில் இருக்கான், புலத்தில் இருக்கான், தாயத்தில் இருக்கான், எல்லாம் இருக்கட்டும். அவங்களுக்கு ஊசி போட்டது இல்லை இருக்கேன், இன்றைக்கும் ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. ஆனபடியாக நாங்கள் சொல்கிறோம். ஆனபடியாக அந்த சந்திப்பு நடக்கிற நேரத்தில் சண்டை எல்லாம் 6:55க்கு முதல் சண்டை நடக்கும். எங்கே என்னன்னா அம்புஸ் காலமாக அம்புஸ் அப்படி தான். அப்போ இன்றைக்கு நாளைக்கு சண்டை நடக்குதுண்டா ஒரு மாதம் ரெக்கி எடுக்கிற சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் மரத்துலேருந்து 3 பேர் தளபதி மேர் இன்றைக்கு வீரச்சாவடைஞ்ச கென்னடி என்ன இருக்கார், மெடிசன் திருவண்ணாமலை மாவட்டம், அவரும் மேலே இருப்பார், பைனோக்குள்ள வச்சுட்டு மேலே இருப்பார். இன்னொரு தளபதி இன்றைக்கும் இருக்கிறார் தளபதி, அந்த சண்டைக்கு தலைமை தாங்கிற தளபதி, அவர் மரத்தில் இருக்கிறார். சரியா, இன்னும் குயிலன்னு சொல்லி வீரச்சாவடைஞ்சிட்டு குயிலன்னு மரத்தில் 3 பேர் மரத்தில், நாங்கள் 15 பேர் போனால் அங்கங்கே சென்றிய கீழே விட்டு தான் மரத்தில் இருந்து பார்க்குறேன். இந்த ஆமி இந்த ஆமி எவ்வளோ தூரம் 1 கிலோமீட்டர்லேருந்து தான் நாங்கள் காட்டுக்கு ரெக்கி பார்க்குறேன். அப்போ பார்க்க டப் டப் கேட்கும், டம் டம் ரவுண்ட்ஸ் வடிக்கும். அப்போ நாங்கள் நினைச்சிருவோம் 2 ஆமியும் வெளிக்கிட்டான் வாராண்டு. அப்போ எங்களுக்கு வந்தால் மேலே மரத்தில் இருக்கிறாங்க, கூழா மரத்தில் பெரிய மரம், நாங்கள் கீழே இருக்கிறோம். அப்போ நான் G3 வச்சுருக்கிறோம், பாகிஸ்தான் G3 வச்சுருக்கிறோம். நாங்கள் G3 team, நான் பீமன் அப்படி கொஞ்சம் பேர் என்னோட இந்த போராளி இன்றைக்கும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் இன்றைக்கு ரோட்டால் வருவான். அந்த 15 பேரில் 5 பேர் ரோட்டால் வருவான், 5 பேர் சைட்டால் வருவான். அதே மாதிரி இங்கேருந்து வர 15 பேரில் 5 பேர் ரோட்டால் ரோட்டில் வருவான். அடுத்தவன் நடு இழுக்கு விட்ட புல்லுக்குள்ளால் வருவான், அடுத்தவன் காட்டுக்குள்ளால் வருவான், காடு முறிச்சு. அப்போ கிளிய ஒன்று இன்றைக்கு ஒரு மாதிரி வருவான், நாளைக்கு ஒரு மாதிரி வருவான், நாளைக்கு ஒரு மாதிரி வருவான். அப்போ ரெக்கி சரியாக தர மாட்டான், ஏன்னா அவனுக்கு தெரியும் அம்பு விழுமண்டு. அப்படி இருக்க சரியா ரவுண்ட்ஸ் அடித்து கேட்டது 6:15 என்னோ. அப்போ நாங்கள் நினைச்சோம் ஆமி வெளிக்கிட்டா மாறாண்டு. அப்போ மேலே மரத்தில் இருக்கான் அவங்க வயனுக்குள்ளே வச்சு பார்க்க ஆமி ரெண்டு ஆமியும் இஞ்சால இருந்தும் இஞ்சால இருந்தும் அவன் ஆமி ரெண்டு ஆமியும் பின்பக்கத்தால், நாங்கள் இங்கே உள்ளுக்க இருக்கோம், பின்பக்கத்தால் நாங்கள் இருக்கிறோம். இப்படி ஒரு 5 மீட்டர் இல்லை பார்த்தோம் ஹெல்மெட் தெரிய காடு முறிஞ்சு கேட்குது. நாங்கள் அப்படியே படுத்துட்டோம். இன்றைக்கு எங்களோட இருந்த போராளிகள் இருக்கிறாங்க. அப்போ மேலேருந்து பட்டே சொல்லே இல்லாது மேலே இருக்கிற தளபதி மாதிரி ரெக்கி பார்க்குற எங்களுக்கு பட்டே உடைச்சி உடைச்சி போடுறாங்க. ஆமி இந்த ஹெல்மெட்டை தலையை காட்டி ஆமி வாரான் பின்னுக்கு வாரான் பின்னுக்கு வாரான். அப்போ பாருங்க எப்படி பொறுமையை காத்து நாங்கள் எங்களோட தளபதி மாதிரி எங்களோட சண்டையை காக்கிறதுக்காக எங்களுக்கு எப்படியெல்லாம் நாங்கள் பழகி வந்த போராளிகள் நாங்கள் மறக்கல. எங்களுக்கு தில் இருக்குது, இன்னும் 15 வருஷத்துக்கு 20 வருஷம் தில் இருக்குது எங்களுக்கு. 5 வருஷம் காவடி ஆடக்கூடிய மாதிரியும் அந்த தில் எல்லாம் இருக்குது. வேணாம் ஒரு மனசில் இருக்குது. மனபலம்தான் எங்களோட கரும்புலிகளுக்கே இருந்தது. ஆனபடியாக நான் என்ன சொல்கிறேன், அப்போ மேலேருந்து காட்டுறான். அப்போ நாங்கள் டப்புன மேலே பார்த்தோம், மேலேருந்து காட்டுறார் தலைவர். பக்கத்தில் பார்த்தா ஆமி எங்களுக்கு பக்கத்தில் நாங்கள் படுத்து கிடக்கிறோம். குனிஞ்சு பார்த்தா ஆமி காண்றோம். ஆமி கான் அவர் அடிக்க முதல் நாங்கள் அடிச்சுக்குவோம். என்ன காரணம்? அவன் மேலேருந்து இறங்கையிலாம் இறங்கினா மலை மலை கொப்பாட அடிச்சு போட்டுருவான் ஆமி. அப்போ அவங்களும் கொப்பால மறைச்சிட்டு மேலே இருக்கிறாங்க, பின்னுக்கெல்லாம் ஆமி எங்களுக்கு பின்னுக்கெல்லாம். அப்போ நாங்கள் ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் அங்கங்கே அப்படியே படுத்துட்டோம் பொசிஷன். அப்போ படுத்தா அவர் இப்படியே ரைவில் இப்படி பிடிச்சிட்டு இப்படியே கொலையை மடக்கி மடக்கி நாங்கள் பக்கத்தில் கிடக்கிறோம். ஒரு 2 மீட்டர் இருக்கும் இப்படியே எங்களுக்கு தலைமாட்டால் அப்படியே போய் கொண்டிருக்காரு. அப்போ அவர் ரைவில் இப்படி எடுத்து அடிக்க முதல் நாங்கள் பள்ளி பள்ளிருந்து அடிச்சிருவோம். அவர்கிட்ட வெட்டி போகும் முதல் எங்கட வெடி போயிடும். அது G3 AK மாதிரி இல்லை, G3 அடிச்ச பிடிச்சு கொண்டு போகும். பாகிஸ்தான் G3 தான். அப்போ நாங்கள் G3 டீமும் இருந்தது. அப்போ அப்படித்தான் நாங்கள் இருக்கோம். கண்டா தான் அடிக்கிற, அவர் அடிக்க வெளிக்கிட்டா தான் அடிக்கிறார். அப்படித்தான் எங்களோட பயிற்சும் மனபலம். அப்படியான போராளிகள் நாங்கள். அதே மாதிரி பார்த்தா அந்த லைனில் வந்தாமி இந்த லைனில் வந்தாமி எங்களுக்கு பக்கத்தாலே போய் அவர் ஒன்று சேர்ந்துட்டு அவங்க போயிட்டாங்க. அப்படியே சேர்ந்து சரியாக 6:55 7 மணிக்குள்ளே ஜாயின் பண்ணி போய் அவங்க கிளியர் பண்ணி முடியத்தான் வாகனங்கள் போகும். அந்த ரோடு கந்தலாய்க்கோ அலுவலிக்கோ வாகனம் போகும். அப்போ இவ்வாறு இருக்கையில் இவ்வாறான செயல்பாடுகள் இப்போ ரெக்கியை பார்த்துத்தான் நாங்கள் ஒரு திட்டம் போடுவோம். சரி, 30 ஆமிக்கு அடிக்கணும். 30 ஆமிக்கு அடிக்கிறாண்டால் நாங்கள் ஆமி வந்து சந்திக்கிற மாதிரியெல்லாம் சிரட்டையும் கம்பும் வச்சு தான் முதல் ட்ரைனிங். அப்போ எங்களுக்கு தாக்குதல் பட தளபதி இன்றைக்கு பட்வாலில் வந்து ஒப்படைக்கப்பட்ட மதுவண்ணன் அவர் தான் தாக்குதல் பட தளபதி திருகோணமலையில். 90, 91, 92, 93, 94 காலப்பகுதியெல்லாம் திருகோணமலையில் அவர் தான் தாக்குதல் பட தளபதி. மதுவண்ணன்டா ஆமிக்கே பயம். மதுவண்ண வாராண்டா ஆமி கத்துவான் போக்கில, அடே மது எங்கடா நிற்கிறா, என்னடா செய்ய போறா, நாளைக்கு அடிக்க போறியாண்டா அவர் சிங்களத்தால் பேசுவார் மதுவண்ணன். அப்போ மதுவண்ணன் வந்தால் எங்களுக்கு வீரம், விட்டுட்டு ஓடையலாம். ஆமி என்றுட்டு நாங்கள் ஓடுனா எங்களுக்கு தான் படி. மதுவண்ணன் உடனே சுடுவார் காலுக்குள்ள. அப்படி தான் எங்களை சண்டை பழக்கினவங்க. நாங்கள் மதுவண்ண சுதாரண அப்படியான தளபதின்னா அசைய மாட்டோம். எங்களுக்கு தெரியும், நாங்கள் காயப்பட்டாலும் யாழ்ப்பாணம் போகலாம், எங்களை வீரச்சாவண்டாலும் எடுப்பாங்க, காயப்பட்டாலும் எங்களை தூக்கி தான் போவாங்க. ஏன்னா மதுவண்ண சுதாரண அப்படியான தளபதிகள் இருந்தால் போராளிகள் விட்டுட்டு ஓட மாட்டான் பயத்தில். ஏன்னா அவங்களுக்கே சுட்டு போடுவார். ஓ கால் கிளப்பக்கூடாண்டுவார். ஆமி அடித்தா கால் கிளப்பக்கூடா. காயக்காரனை தூக்கிட்டு போராளிகள் வீரச்சாவடைஞ்சால் தூக்கி தான் ஓடணும். அப்படித்தான் தூக்கிட்டு நின்ற சண்டை பிடிச்சி தான் தூக்கிட்டு ஓடுவோம். அப்படித்தான் நாங்கள் அப்படியான வீரன்கள் இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு நாங்கள் படி சொல்கிற அளவுக்கு நாங்கள் என்ன செய்கிற வேதனைப்பட்டு துன்பப்பட்டு நிற்கிறோம் இன்றைக்கு அரசியல் இறங்குகிற மக்கள் உரிமைக்காக. அப்போ நான் என்ன விடயத்தை சொல்ல வாரேன்னா, இப்போ ரெக்கி எடுத்து அந்த 15 நாள் இடைவெளியில் இப்போ என்ன ஒரு மாதம் ரெக்கி எடுத்து தான் நாங்கள் முதல் ட்ரைனிங் செய்து ஒரு சண்டையை 30 பேர் சண்டைக்கு நாங்கள் எத்தனை பேர் போகிறோம்? 400 பேர் போவோம் அல்லது 300 பேர் போவோம். போகிற என்னத்துக்கு சண்டைக்கு வந்து நாங்கள் 75 பேர் தான் 30 பேருக்கும் நடு பொசிஷன். அப்புறம் வளைக்கிறதுக்கு அங்கால 15 இஞ்சால 15, ரோட்டுக்கு 15 அங்கால 15 இஞ்சால 15, 15 15 30 30 60, நடுவில் 60, அப்போ 120, மிச்சமெல்லாம் கட்டோட்டும் தூக்குறதுக்கு சப்ளை, காயப்பட்டா தூக்குறதுக்கு, பொடி வீரச்சாவண்டா தூக்குறதுக்குண்டு அது போகும். 100க்கு மேற்பட்டவங்க சண்டைக்கு கொஞ்சம் பேர் தான் ஸ்டார்ட் ஃபயரிங்க 60 பேர் தான் நிப்பாட்டுறேன். மற்றது அந்த 30 பேரையும் ஓட விடாமல் வளைக்கிறேன். அங்கால 15 இஞ்சால 15 பொக்ஸ் அடிச்சிருவோம். அப்படி தான் சண்டை செய்கிறாங்க. சண்டை செய்து எல்லாரும் 15 நிமிஷத்தோட சண்டை முடிஞ்சிடும். அந்த சண்டை முடிஞ்சு 5 பேரோ 10 பேரை சேர்த்தா நாங்களும் அவன் ரைவுகள் எல்லாம் எடுத்துக்கெடுத்து வந்தால் ஒரு இடத்துல வந்து எத்தனை கிலோமீட்டர் நடப்போம்னு தெரியுமா? 10 கிலோமீட்டருக்கிட்ட ஒரு மணித்தியாலம் 1.5 மணித்தியாலத்துக்கு நடக்கணும் ஓடி ஓடி. சரி, அதுக்கடையில் செல்லு அடிப்பான் அந்தந்த இடத்துக்கு. செல்லு அடித்து வந்தால் ஒரு ஆற்றுக்கரையிலேருந்து அது கொஞ்சம் களைப்பாரி இருந்து பிறகு சமைச்சு சாப்பிட்டு பிறகு அடுத்த நான் காயப்பட்டவனை பொடியை எங்களோட வீரச்சாவடைஞ்சவனை தூக்கி கொண்டு சேர்க்க 2 நாள் செல்லும் பேஸுக்கு. அந்த 2 நாள் வரைக்கும் எங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு கிடைக்காது. ரொட்டியும் அது இதுவும் அதுக்கிடையில் தண்ணியும் ஆறும் கிடக்கிற எவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் அனுபவிப்போம். ஆனால் அப்போ வலிக்கலை எங்களுக்கு. அப்போல்லாம் எங்களோட மக்கள் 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 என்று தான் நாங்கள் நடப்போம். உண்மையில் நடந்தால் சொல்லப்போனால் அரை வட்டிடும். தண்ணி வழியில் நடந்தால் காயக்காரனையும் டச்சரில் தூக்கணும், பொடி வீரச்சாவண்டாலும் தூக்கணும். தூக்கி கொண்டு வந்து இப்போ மூதலில் சண்டைண்டா அங்கே மாவிலாறு காட்டுக்கு கொண்டு வரணும். இனி அங்கேருந்து கொண்டு வந்து திரும்ப பெருகளுக்கு கொண்டு வரணும். பெருகளுக்கு கொண்டு வந்து பெருகல் மோத்துவாரத்துக்கு கொண்டு வரணும். வண்டி பிடிக்க வன்னிக்கு அனுப்ப.
அப்படி இல்லையோ இஞ்சால பக்கம் தம்பலா பக்கம் சென்றிருந்தா தியாவனத்துக்கு தூக்கணும். தியாவனத்துலேருந்து தூக்கி பாஸ்கருக்கு தூக்கணும், 10-15 கிலோமீட்டர். பாஸ்கருக்கு தூக்கி மூன்றாம் நாள் திரும்ப குச்சோலி தூக்கணும். குச்சோலி தூக்குனா தான் குச்சோலிக்கு முல்லைத்தீவுலேருந்து வண்டி வரும் அனுப்புறது கடலால். அதுக்கிடையில் எத்தனையோ அம்புஸ் வாங்கிடுவோம். ரெண்டு காயக்காரனை கொண்டு சேர்க்கறதுக்கு இடையில் எத்தனையோ அம்புஸை வாங்கிடுவோம். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நாங்கள் சாப்பாடுகள் தண்ணி கிண்ணி இல்லாமல் எங்களோட போராளிகளை மாவீரர்களை தோளில் சுமந்து நாங்கள் எவ்வளோத்த கஷ்டப்பட்டு காயப்பட்டவர்களை சுமந்து நாங்கள் எங்களை நாடு மக்கள் மக்கள் என்று போராடினா இன்றைக்கு மக்கள் விசுவாசத்தை எங்கே காட்டுறாங்க? கேட்டால் சொல்கிறாங்க ஒற்றுமை இல்லையா? என்னண்டப்பா ஒற்றுமை வரும்? நீங்கள் சரியாக பார்த்தா தானே ஒற்றுமை வரும் புலிகளுக்குள்ள. இன்றைக்கு நரிகளே ஒற்றுமை இல்லை. இன்றைக்கு அரசியல்வாதியில் இருக்கிற பணபலத்தோட அரசியல் செய்து கொண்டு வாகனம், வீடு, தொழில், அவங்களுக்கு 10 பேர் அடியாக்கள் வச்சு கொண்டிருக்கிறவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. இன்றைக்கு தமிழரசு கட்சிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, கஜேந்திரகுமாருக்குள்ளே ஒற்றுமை இல்லை, அடைக்கலநாதனுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. புறம் என்னண்டு புலிகளுக்குள்ளே ஒற்றுமை வரும்? புலிகள் இன்றைக்கு அன்றாடம் தங்கட தங்கட குடும்ப சுமைக்காக கையேந்தி நிற்கிறாங்களே, அந்த நிலைமைக்கு நீங்கள் ஆக்கிட்டீங்களே, என்னண்டு ஒற்றுமை வரும்? ஒற்றுமையாக வாரத்துக்கு மக்கள் சிந்திக்கணும். மக்கள் சிந்திச்சா மட்டும் ஒற்றுமையாக வரும். மக்கள் அங்கீகாரம் கொடுக்கணும் புலிகளுக்கு. புலிகள் மட்டும் பார்லமெண்டம் போனால் மட்டுமே எங்களை தமிழ் மக்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய தேவையில்லை. விகாரைகளும் வைக்க மாட்டான், எதுவும் வைக்க மாட்டான். என்ன காரணத்துக்கான சொல்றேன்னா, புலி சீரும், புலி உருமும் பார்லமெண்டத்தில். எப்படி உருமும்? எங்களுக்கு புனர்வாழ்வில் சொல்லப்படுது. புனர்வாழ்வில் ஸ்ரீலங்கா அரசாங்க அதிகாரிமார் வெளிநாட்டுக்கு லண்டன், கனடா, சுவிட்சர்லாந்து போய் படிச்சுட்டு வந்து எங்களுக்கு எப்படி படிப்பிக்கிறான்? நீங்கள் 12,000க்கு மேற்பட்டவங்களுக்கு நாங்கள் பொது மன்னிப்பு தாரோம். நாங்கள் உங்களை சுட இல்லை 12,000 பேருக்கு மேற்பட்ட புலிகளை. ஆனால் இனிமேல் நீங்கள் வெளியில் போய் மீண்டும் பிரபாகரன், உங்களோட பிரபாகரன் செத்து போனான் அப்படி தான் சொல்லுவான் அவன். தலைவர் எங்கே செத்தது? இன்றைக்கும் சொல்கிறேன், தலைவரும் சாகல, அண்ணியும் சாகல, அம்மானும் சாகல, சகோதரி துவாராவும் சாகல. சகோதரி துவாராட தலைமையில் தான் இனி இன்னும் 10 வருஷத்துக்கு பிறகு அரசியல் வடக்கு கிழக்கு ஆள போகிறாங்க. அதில் மாற்றம் இல்லை. அரசியல் ரீதியாக ஆயுத போராட்டம் இல்லை. உங்களுக்கு இனி ஒரு கட்டம் ஆயுத போராட்டம். அது தலைவர் வச்ச ஆயுதத்தை எவனாலையும் எடுக்கிறதுக்கு உலகிலே இத்தனை கோடி தமிழ் மக்களுக்கு முதுகெலும்பு இல்லை. தலைவர் வச்ச உற்று தமிழ் மகன் ஒரு ஆண் மகன் இல்லை. அன்னை வச்ச ஆயுதத்தை மீண்டும் எடுக்க நான் உட்பட அவருக்கு மட்டும்தான் அந்த தெய்வ சக்தி. கிருஷ்ணர் வரம் பெற்றவர். அவர் வச்ச ஆயுதத்தை எடுங்க பார்ப்போம், ஆறாவது எடுங்கடா பார்ப்போம். எவனாவது வீர பேச்சு பேசுறீங்க, அது சீமானா இருக்கலாம், கோமானா இருக்கலாம், எவனா இருக்கலாம்.
எனக்கு சீமாண்ட விஷயத்திலேயும் உடன்பாடு இல்லை. என்ன காரணம் என்றால், அவர் எங்கட கிழக்கு ஒரு போராளி, ரெண்டு காலும் இல்லை, இன்றைக்கும் இருக்கிறார். சீமானுக்கும் திராவிடர் கழக திமுக அவங்களுக்கும் இப்போ பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. அதில் நாங்கள் புலிகள், உண்மையான புலிகளுக்கும் எங்களுக்கும் உடன்பாடு இல்லை. அந்த கொஞ்சம் புலிகள், நரி புலிகள் கொஞ்சம் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறான். எங்களுக்கு அதை பற்றி இல்லை. சீமான் தமிழ்நாட்டை பிடிச்சாலும் சரி, தமிழ்நாட்டை பிடிக்காட்டியும் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. என்ன காரணம்னா அவரால் எங்களுக்கு நன்மையும் கிடைக்கல. ரெண்டு காலும் இல்லாத போராளி 2023ஆம் ஆண்டு சந்திக்க போன இடத்துல அவர் சொல்லியிருக்கிறார் சீமான் அவர்கள். அவர் உண்மையிலே ஒரு கட்டத்தில் மன்னிப்பு கேட்கணும் எங்களோட தாய போராளிகள்கிட்ட எல்லார்ட்டையும். அவர் ஒரு கட்டத்தில் சொல்கிறார், நீ எந்த இடம் என்றனே? அவர் சொல்கிறார், நான் திருகோணமலை ரெண்டு காலும் இல்லை, தலைமைச் செயலகத்தில் இருந்த போராளி. இன்றைக்கும் சொல்கிறேன், ரெண்டு காலும் இல்லைன்னா உங்களுக்கு விளங்கும். தலைமைச் செயலகத்தில் தொழில்நுட்ப இதில் போக்கிகள் செட்டுகள் திருத்துற போராளி என்றால் உங்களுக்கு பேர் விளங்கணும். அந்த போராளிகிட்ட ஏன் போராளியன்னு சொல்லி விடுறேன், காமன் என்ற ஒரு போராளி, ரெண்டு காலும் இல்லை போராளி, ஏன் நான் பேர் ஒழிக்கணும் இவ்வளோத்தை சொல்கிறேன். அவர் தலைமைச் செயலகத்தில் ரெண்டு காலும் இல்லை, 91ஆம் ஆண்டு ஆணையரில் ரெண்டு அப்ரோ செல் அடித்து ரெண்டு காலும் இல்லை. அந்த போராளி ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு சீமானை சந்திக்க போன இடத்துல சொல்லியிருக்கிறார், எவ்வளோ மட்டும் திருவோணமலையாண்ட, நான் கிழக்கு மாகாணக்காரனை நம்ப மாட்டேன், கிழக்கு மாகாணக்காரனுக்காக நான் போராடையும் இல்லைன்னுவார் வேண்டாராம் என்று சொல்லி போட்டு சொன்னாராம். பிரபாகரன் வேலி பிள்ளைக்கு ரெண்டு புள்ள, ஒன்று பிரபாகரன் ஒன்று தானா. என்ன கதைடா இது? அதிலிருந்தே நான் சீமா அப்போ அவர் வந்து காமன் எனக்கு சொல்லுது, இம்பராசா நீ ஏண்டா உண்மையில் சீமான் சொன்னதுக்கு நீ அடிச்சிருப்பாய் எழும்பி என்று. கிழக்கு மாகாணக்காரனை தான் நம்பலைன்னா, அடே சீலண்ண கிழக்கு மாகாணம், புலேந்தியம்மா கிழக்கு மாகாணம், ஆ ஆரடா கிழக்கு அருணா, அருணா அண்ணன் கர்ணா இல்லை அருணா, அருணா அண்ணன் கிழக்கு மாகாணம். இன்றைக்கும் உண்மையில் சீலண்ணன்ற வரலாறு இருக்குங்க. அடே கிழக்கு என்னடா கொஞ்சம் தமிழர் தான்டா நாங்கள் இருக்கோம், வடக்கும் கிழக்கும். அதே இந்த நீ கூட இந்தியாவிலிருந்து பிரிக்கிற. அதுலேருந்து தான் எனக்கு சீமான எத்தனை பேர் சொன்னா இம்பராசா சீமானுக்கு ஆதரவா என்ன ஒரு லைஃப் விடு, ஒரு லைஃப் விடு, இல்லாட்டி ஒரு ஊடக சந்திப்பு. சீமானுக்கும் எனக்கு உடன்பாடு இல்லை. நாங்கள் விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் கால் வச்சால் சீமானை சந்திக்க போகிறதில்ல, அது வேறு கட்சிகளை சந்திப்போம். சீமானுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது சீமானை தூக்கி வச்சு ஆடுறார்கள், சீமானுக்கு உதவி செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கட்டும். உண்மையான புலிகள் நாங்கள், எங்களுக்கு அது தேவையில்லை. சீமான வரலாறு எங்களுக்கு தேவையில்லை. அது எங்களுக்கு இவ்வளவு என்ன யுத்தமே முடிஞ்சு எங்கட போராட்டத்தை அழிச்சிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. இன்னும் எத்தனை தீ குளிச்சாங்க, எத்தனை சங்கிலி போராட்டம் செய்தா என்னத்தை பிடுங்கி ஒரு ஆணியை கூட இங்கே பிடுங்கலை, எல்லாம் இருக்குன மாதிரி தான் இருக்குது, ஒரு ஆணியும் பிடுங்கல. அப்போ இனி எங்களுக்கு தேவையில்லை. அவர் அந்த கதை வசனம் பாவிச்சிருக்க கூடாது. கிழக்கு மாகாண போராளிகளை தான் நம்ப மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. கிழக்கு மாகாணக்காரனுக்கு தான் இல்லை, தான் வடக்கு தான். அப்போ நீ வடக்கில் வந்து இங்கே இருந்து புலின்னு சொல்லுவான்.
புலியண்டு தாயத்தில் நான் தாண்டா நிற்கிறேன். விடுதலை புலிகள் கட்சி ஒன்று தான் புலியண்டு இன்றைக்கும் சொல்கிறேன். ஏன் எங்களுக்கு இன்றைக்கு அனுர அரசாங்கம் இங்கே எங்களுக்கு ஒன்றும் புடுங்க இயலாது. என்ன காரணம்ண்டா, புனர்வாழ்விலே 12,000 சொச்ச பேருக்கும் எங்களுக்கு விடுதலை செய்யக்குள்ள இராணுவ அதிகாரி மாதிரி படித்து உங்களோட அரசாங்கம் தான் படித்து விட்டது. நீங்கள் வெளியில் போய் ஜனநாயக ரீதியாக போராடுங்க, ஜனநாயக ரீதியாக என்னத்தையாவது கத்துங்க, தமிழீழத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க ஜனநாயக ரீதியாக. ஆனால் ஆயுத ரீதியாக நீங்கள் இனி எதுவுமே செய்யலாம். பால் ஆட்டையிலாண்டு இலங்கை அரசாங்கம் எங்களை சொல்லித்தான் விட்டு அதைத்தான் நாங்கள் ஜனநாயக ரீதியாக கத்துறோம். அனுர அரசாங்கம் என்றாப்புல எங்களை உண்டும் ஒரு ஆணி கூட பிடுங்க இயலாது. ஏன்னா புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புலிகள் நாங்கள். எங்களை வந்து எல்லாம் பிடுங்கி எல்லாம் படிப்பிச்சு தான் எங்களுக்கு எல்லாம் ஜனநாயகத்தில் நாங்கள் எங்களுக்கு தான் உருத்து இருக்குது. எங்களோட மக்களில் எங்களோட போராட்டத்தை பற்றி கதைக்கிறதுக்கு எங்களுக்கு தான் உருத்து இருக்குது. இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் எடுத்து பாருங்க. இன்றைக்கு போராட்ட வரலாற்றிலேயே, இன்றைக்கு போராட்ட வரலாறுலேயே எடுத்து பாருங்க. இவ்வளோ காலம் 30 வருஷ போராட்டத்திலையும் அதிகூடிய சிங்கள மக்களை எங்களோட தேசிய தலைவர் சிங்கள மக்களில் கொல்லலை. ஆனால் இன்றைக்கு எத்தனை ஆயிரம் சிங்கள மக்களை டயரை போட்டு 90ஆம் ஆண்டுக்கு முதல் பிரேமதாச காலத்தில் ஜேவிபியை உயிரோட குடும்பங்களை, சிங்கள குடும்பங்களை எரிச்சது தான் ஜேவிபி இன்றைக்கு ஆளுது. சரியா? சிங்கள மக்களை அதிகூடிய இதாக கொண்டது ஜேவிபி. விடுதலை புலிகள் நாங்கள் கொல்லலை, எங்களோட தலைவரும் கொல்லலை. இன்றைக்கும் சொல்கிறேன், நாங்கள் போராடின எங்களோட மக்கள் சுயமாக வாழ்கிறதுக்காக தமிழ்ச்செல்வன் சொல்கிறாரு. எங்களோட தாயத்தில், எங்களோட நிலப்பரப்பில் எங்களோட மக்கள், சிங்கள மக்கள், பெரும்பான்மை மக்கள் எப்படி வாழுதோ அதே மாதிரி நாங்களும் அதே உரிமையோட சுயமாக வாழணும். எங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கணும்னு தான் நாங்கள் போராடினோம். நாங்கள் அதைத்தான் நான் இதில் சொல்லி கொண்டு இன்றைக்கு அனுரா அரசாங்கம் வந்தாலும் சரி, அனுராய்க்கு பிறகு இன்னும் 5 வருஷத்துக்கு பிறகு வேறு யார் வந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை. எங்களோட உரிமையை நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடணும். இப்போ ஜனநாயக ரீதியாக தான் நாங்கள் போராடி எடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனபடியாக திமுகவாக இருந்தாலும் சரி, என்ன திராவிடர் கழகமாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, கொள்கையை கொண்டு நிற்கட்டும். எங்களுக்கு அதிலிருந்து உடன்பாடு இல்லை. எங்கட அடி நாங்கள் மீண்டும் ஜனநாயகத்தில் இறங்கியிருக்கோம். மீண்டும் நாங்கள் ரோட்டில் இறங்கினால்தான் எங்களோட மக்களுக்கு விடிவு கிடைக்கும். ஆனால் புலிகளால் மட்டும்தான் எங்களோட மக்களை ஆள முடியும். இந்த நரிகள் அரசியல்வாதி மாதிரி யாரையுமே நாங்கள் நம்ப தயாரில்லை, எங்களோட மக்களும் நம்ப தயாரில்லை. ஆனால் மக்கள் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு எல்லாம் மிரிச்சு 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 இன்றைக்கு அனுரா அரசாங்கம் என்ன செய்யுது? 3 பார்லமெண்ட் உறுப்பினரோட இருந்தவர் அனுரா வெல்வர் நினைச்சு அவர் ஒரு இடதுசாரி, அவரும் ஆயுத கலாச்சாரத்தில் வந்து கொள்கை இல்லாமல் போராடின ஜேபி தான் அது. சிங்கள மக்களை கொண்டு குவிச்சது ஜேபி மக்கள் தான், ஜேபி தான் அது. இன்றைக்கு நாட்டு ஆள் இல்லையா? அதே மாதிரி விடுதலை புலிகள் கொள்கையோட போராடினவங்க இன்றைக்கு வடக்கு கிழக்குங்கிற மக்களை நாங்கள் ஆள மாட்டோமா? அரசியல் ரீதியாக எங்களுக்கு அரசாங்கத்தால் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஜூஎன்ல பதியப்பட்டிருக்கு 12,000 போராளிகளின். இன்றைக்கு ஜனநாயகத்தில் இறங்கின இம்பராசாவை நாளைக்கு அரெஸ்ட் பண்ணால் கூட இன்றைக்கு உலக நாடு வெடிக்கும். என்ன காரணம்? நாங்கள் ஜனநாயகத்தில் இறங்கி எங்களோட உரிமையை கருத்து சுதந்திரத்தை கதைக்க சொல்லி இது ஊடக வாயிலாக கதைக்க சொல்லி எங்களை புனர்வாழ்விலே சொல்லப்பட்டது. அப்போ ஜனநாயகத்தில் நாங்கள் எங்களோட உரிமையை எங்களோட வரலாறை கதைச்சதுக்கு எங்களுக்கு பிரச்சனைண்டா அது அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். என்ன நாம் வச்சிருக்கிற பேர் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி, தமிழீழ விடுதலை புலிகள் கட்சி என்று நாம் வைக்கல. என்ன காரணம்ண்டா, தமிழீழ விடுதலை புலிகள் கட்சி என்று இப்போ புலித்தோல் போட்டு கொண்டு நிற்கிறாங்களே, நாங்கள் எல்லாம் நொந்து நொணுங்கி வந்துட்டோம். வெளிநாட்டில் இருந்தெல்லாம் இப்போ எங்கெல்லாம் ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, அவங்க வந்து தமிழீழ விடுதலை புலிகள் கட்சி என்று இங்கே வைக்கட்டும். அடுத்த நிமிஷம் இந்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி நாங்களும் அவங்களோட செய்கிறோம் தமிழீழ விடுதலை புலிகள் கட்சி என்று. ஏன்னா எங்களால் இயலாது. ஏன்னா நாங்கள் பல்லு பிடுங்கின பாம்பு, நாங்கள் சார பாம்பு, எங்களால் இயன்றதை தான் நாங்கள் செய்யலாம். முதல் நாங்கள் ஒரு படி ரெண்டு படி ஏறி முதல் பார்லமெண்டம் புலி போகணும். புலி போய் உருமோணும், உருமுறை மட்டும் இல்லை, புலி போய் கதைச்சா மட்டும்தான் 225 பார்லமெண்ட உறுப்பினரும் தலகுனிவாங்க. ஆனால் இந்த எலியல் நரிகள் போய் கதைக்க கதைக்க அவங்க தலை நிமிருவாங்க என்று சொல்லிக்கொண்டு அடுத்த நேரலையிலே வருகின்றேன். உண்மையில் என்னென்றால் நான் சில விஷயங்களை நான் கதைக்கிறேன் என்றால், இப்போ நடந்து கொண்டிருக்கிற விடயம் மீண்டும் பொங்கு தமிழுக்கு வந்திருக்கு. பல்கலைக்கழக மாணவர்கள் நல்ல விடயங்களை எடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் 5 வருஷ படிப்புக்குள்ளேயே ஏதாவது நல்ல விடயங்களை எடுத்துட்டு போகணும் என்று அவங்களையும் வாழ்த்தி கொண்டு, உண்மையில் எங்களோட தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில் நாங்களும் சுயமாக வாழணும் என்று தான் நாங்கள் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பல்கலைக்கழக மாணவர்கள் எடுத்த முயற்சிக்கு புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.